Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காவனூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி சார்பாக திருச்சி மாவீரன் அர்ஜுன் பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே மஞ்சள் சட்டனே எப்படி பேசுறது? அண்ணே முன்னாடி உலாம் சைடுல வந்துருக்கனே. இந்த கடுமையான போட்டியிலே காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு யாதவ மகாசபை மதுரை மாவட்டத்தின் நிர்வாகி அண்டமான்பட்டி வீரமணி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் பால்கண்ணன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் சுசுகி ஷோரூம் சதீஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் ஊமச்சிகுளம் அன்பு தம்பிகள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் CK Rajaprabhu மற்றும் TFC Siam brother சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்து செல்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சமஸ்தானத்தினுடைய இளைய மன்னரும் சேது சீமையினுடைய பாதுகாவலராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்களுக்கு ஊமச்சிகுளம் வடமஞ்சு விரட்டு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
காமராஜர் பல்கலைக்கழக செனட் பிரசிடென்ட் நல்லமணி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளரும் திருவண்ணார் நல்லமணி அவர்கள் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்குமான நினைவு கேடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Tamilnadu Jallikattu பயிற்சி மையத்தினுடைய நிறுவன தலைவரும் வீரர்களினுடைய பாதுகாவலனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாநகர் டாக்டர் முடக்காத்தா மணிகண்டன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி முடக்காத்தான் ரத்தின கோனார் நினைவு குழு மற்றும் மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் 3 கிராம இளைஞர்களால் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற Jallikattu விழாவின் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு நினைவுக்கேடை வழங்கி சிறப்பித்து செல்கின்ற நா செல்வம் கரிக்குடி ஊமச்சிகுளம் அன்பு சகோதரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அதிகாரம் PPA group சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு பயமறியான் அஜித் ஃபேன்ஸ் கிளப் ஊமச்சிகுளம் வேதாளம் அசோக் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, அத்துடன் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பித்து செல்கின்ற நாளூர் நாடு கிளாதரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் பொன்ராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடக்காத்தான் ரத்தின கோனார் நினைவு குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கடச்சனந்தல் APM water service உரிமையாளர் ஏபி பாண்டி அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்கள் தாங்களை தயாராக இருக்குமாறு நம்மோடு எழுப்பப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த ஊமச்சிகுள மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்ற
தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு 3 கிராம இளைஞர்கள் மற்றும் மண்ணின் மைந்தர் சுரேஷ் சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே 6வது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களது சார்பாக திருச்சி மாவீரன் அர்ஜுன் பயலிக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
இருவிழி ஆட்டமா, பலவிழி உருட்டலா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சால்வார்பட்டி KVS brother சார்பாக 201 சிறப்பு பரிசு. சால்வார்பட்டி குமார் கோனா சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவிலே வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோடாங்கிப்பட்டி தினேஷ் சார்பாக சிலம்பரசன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோடாங்கிப்பட்டி சிலம்பரசன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் MKS mould கடை முகேஷ் ஏஜென்சி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. ஆதுணி சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஏபிஎம் வாட்டர் சர்வீஸ் உரிமையாளர் ஏபிஎம் பாண்டி அவரது காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவால் நண்பர்கள் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையோ
காலை ஏற்காலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். பெண்கள் உழவையிட்டால் காலை சதராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை நல்ல.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கடச்சனந்தூர் APM water service உரிமையாளர் APM Pandi அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு கோரி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
அழைப்புதலை ஏற்று வெளிப்பட்டு பால்பாண்டி உலகினுடைய முன்னாள் மாடு பிரிவு அண்ணன் மல்லாத் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுறேன். அண்ணே முன்னாடி நிக்காதீங்க, அண்ணே முன்னாடி நிக்காதீங்க.
அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது சுற்றில் களமதிப்பதற்காக Tamilnadu Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பாலகுருநாத சாமி குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேருங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? அழைப்பதை ஏற்றி தொடர்ந்து வருட நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள பந்தய மாட்டினுடைய புகழ் பிரபல பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் மூத்தவர் பேரன் ஐலாங்குடி மலையாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர, விரைத்த நட்டு கள்ளம் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த ஊமச்சிகுள மண்ணிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிப்பதற்கு இறுதி ஆட்டமா?
நாளைய வரலாறு பலவிழி உருட்டலா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள Tamilnadu Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர், கோட்டை மேடு ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் ராஜாஜி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
இந்த கடுமையான போட்டியே வெல்வது யார்?
இல்ல போவது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அச்சமயத்திலே மதுரை மாவட்டம் காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காலை
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களது சார்பாக
திருச்சி மாநகர் மாவீரன் அர்ஜுன் பயல்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
திருச்சி புறநகர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகரா
திருச்சி புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிப்பதற்கு ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது நான் வட்டம் மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காலை.
அந்த கட்டிப்பூடனால வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் காவனூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக கடைசி வரை போராடிய.